ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லியை வந்து எப்படியாச்சும் வீட்டை விட்டு துரத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணி கங்கணம் கட்டிட்டு திரிஞ்சாங்க இந்த ராஜேஸ்வரி. ஆனால் அவங்க நினச்சி எதுவுமே நடக்கலை. அதனால இப்போ பயங்கரமான டென்ஷனில் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் எப்போவுமே அவங்க நினச்சது மட்டும் தான் நடக்கணும், வேறு யார் நினச்சதும் நடக்கக்கூடாது. பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் வாழ்க்கை, மற்ற யாருக்குமே வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் இந்த ராஜேஸ்வரி கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு நம்ம மல்லி படாத பாடுபடுறாங்க. ஆனால் அவங்க அதுலேருந்து என்னைக்கு தான் மீள போகிறாங்களோ தெரியல. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கஷ்டம், இதவே அனுபவிச்சுட்டு இருந்தா அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை அவங்க வாழ தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டாலும் அது எதுவுமே அவங்க காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பணம் தான் எல்லாமே. பணம் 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 இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நடக்கும். பணம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவங்க இருந்துக்கிட்டு இப்படிலாம் ஆடிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கிச்சனில் அமைதியாக அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம மல்லி மல்லியை போய் சும்மானே சீன்றது, அவங்க ஏதாச்சும் சொல்கிறது, ஏதாச்சும் பேசுறதுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன இன்னும் சமையல் ஆகலையா அப்படின்னு சொல்கிறதும், இல்லை மேடம் இப்போ தான் ஆகிட்டுருக்கு அப்படின்னா, ஏன் காலையில் நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த, ஏன் இவ்வளோ நேரம் சமையல் செய்யலை, என் தம்பி இப்போ ஆஃபீஸ் போக போகிறான், வெண்பா வந்து வீ ஸ்கூல் போக போகிறான், நானும் ஆஃபீஸ் கிளம்ப போகிறேன், நாங்கள்லாம் நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கேன் இந்த வீட்டில், எதனால இன்னும் சமையல் ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு அதனால தான். முன்னாடி டயர்டு, நீ இந்த வீட்டில் மற்றவங்கள மாதிரி நீ ஒரு வேலைக்காரி தான், அது தெரியுமா தெரியாதா உனக்கு, ஏதோ நீ பெரிய மகாராணி மாதிரி இந்த வீட்டவே நீ தான் தூக்கி நிறுத்துற மாதிரி சாப்பாடு செய்யறதில்ல, ஒழுங்காக வீட்டு வேலையை செய்யறதில்ல, எந்த இதுவும் பிடுங்கறதில்ல, ஆனால் பேச்சு மட்டும் பாரு, ஊருக்கிலேயே வாய்க்குள்ளேயே பேசுறது. இதில் விஜயோட பொண்டாட்டி வேற, பேச்சா பாரு, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை உனக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கு. இனிமேல் இந்த மாதிரி வாயெல்லாம் திறந்து ஓவராக ஆடிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ, ஒழுங்கு முறையாக சீக்கிரம் சமையல் வேலை முடி அப்படின்னு. ஆமாம், நீ எதுக்கு எனக்கு ஆர்டர் போடுற சொல்லு, நீ எதுக்காக ஆர்டர் போடுற, நீ வந்து இந்த வீட்டில் தண்டத்துக்கு இந்த த வீட்டோட தண்ட சோறாக உட்காந்துட்டு இருக்க, அது உனக்கு தெரியுமா தெரியாதா? அதை விட்டுட்டு நீ என்ன என்னை வந்து எப்போ பார்த்தாலும் இந்த வேலையை செய்யலையா அந்த வேலையை செய்யலான்ற, சமையல் செய்யலையான்ற, எதுக்காக நீ இதெல்லாம் கேட்குற, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அதெல்லாம் கேட்கறதுக்கு? நீ வந்து வந்தியா போனியான்னு இரு, சமையல் செஞ்சா வந்து சாப்பிடு, இல்லைன்னா அமைதியாக உட்காந்துட்டு இல்லை சமையல் ஆச்சா அப்படின்னு கேளு, பசிக்குதுன்னு கூட சொல்லு. அதுக்காக இந்த மாதிரி ஓவராக என்ன அட்வான்டேஜ் எடுத்துட்டு என்ன அப்படி இப்படின்னு பேசுறது இந்த வேலை வச்சுக்கணும்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் சும்மாவே இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ. உன்னை வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்ததுனால நான் ஒன்றும் உனக்கு அடிமை இல்லை, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு இருக்கிறதுக்கு. இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் பேசினே வச்சுக்கோ, மண்டையை வச்சு மாவிளக்கு வச்சிருவோம், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது என்னவே இப்படி பேசுறியா, என்னடி நீ இவ்வளோ நடிப்பு நடிக்கிற, விஜய் இருந்தால் ஒரு நடிப்பு நடிக்கிற, விஜய் இல்லைன்னா ஒரு நடிப்பு நடிக்கிற, உன்னால நல்லவங்கன்னு நம்பிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் தப்பு, அதனால தான் நீ இவ்வளோ ஆடிட்டு இருக்க, உனக்கு சரியான இது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ வந்து இந்த வீட்டில் என்னை அதிகாரம் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை, நீ அதிகாரம் பண்ணுறதுனா நீ கல்யாணம் பண்ண போய் போனல அந்த வீட்டில் போய் அதிகாரம் பண்ணு, அதை விட்டு என்னை வந்து ஏதாச்சும் அங்கே சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் சும்மாவே இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ ஆ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துற வலிக்கு உங்களுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அதனால ரொட்டி கட்டை எடுத்து பட்டான்னு ஒரு அடி அவர் தலை மேலேயே வச்சிடுறாங்க. கழுத்தை பிடிச்சி சர கருவி நெரிக்கிறாங்க.
ஐயோ என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கத்துறாங்க கதறாங்க. ஆனால் அங்கே இருக்க யாருக்குமே காது கேட்கல. ஏன்னா காலையிலே ஆஃபீஸ் போயிட்டாரு நம்ம விஜய். மண் மல்லியை பார்க்கறதுக்காக வெண்பா குட்டியும் இன்னும் வரல. ஏன்னா அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரஞ்சிதா குடுகுடுன்னு ஓடி வர, ஓ நல்ல சான்ஸ் கிடச்சிருக்குப்பா, இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது, நம்மளும் போய் ஏதாச்சும் ஒன்று பண்ணி இவளை முடிச்சு கட்டோன்னா அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பங்குக்கு ஒரு பக்கம் ம் விடாதீங்க ராஜா, விடாதீங்க விடாதீங்க, நல்லா பிடிச்சி அழுத்தி அவள் கழுத்தை பிசுக்கி போட்டுருங்க, அதுக்கப்புறம் அந்த உயிரோடே இருக்கக்கூடாது, அவள் இருக்கிற வரைக்கும் நமக்கு டார்ச்சர் தான், அவள் எதுக்கு நமக்கு சொல்லுங்கள், அவள் இருக்கிற வரைக்கும் நம்ம எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி ஏற்றி விட்டுனுங்கிறா. அப்படி பாவி என்னடி நீ என்னை காப்பாற்றுவேன்னு பார்த்தா இப்படி வந்து ஏற்றி விட்டுனுங்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாம் நீ என்னைக்கு இந்த வீட்டை விட்டு போவேன், நான் என்னைக்கு விஜய் மாமா கையால் க தாலி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன், அதை விட்டுட்டு நான் உன்னை காப்பாற்ற நான் நான் தியாகியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, எல்லாரோட சுயரூபமும் எனக்கு புரிஞ்சிச்சு, இப்போ தான் எல்லாமே புரியும் வந்திருக்கு, இதுக்கு மேலேயும் உங்களை நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா நான் தான் பெரிய முட்டாளாயிடுவேன், அதனால் இப்போவே நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு இப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எத்தனை நாளைக்கு இந்த வீட்டில் சா நான் வந்து சித்திரவதை அனுபவிக்கிறது, அதுக்கு பதிலாக இந்த வீட்டை விட்டு நிரந்தரமாக போயிட்டா நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்போ தான் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.